ஹலோ வணக்கம் நண்பா, இன்னி என்னுடைய பேர் விஜயதுரை. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா vadapalani முருகர் கோயிலுக்கு தான் பார்க்க போகிறோம். chennai vadapalani முருகர் கோயிலை பார்க்க போகிறோம். புதுசாக என்னுடைய சேனலை பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் கோயிலுடைய நுழைவாயில். ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன், கோயிலுடைய வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இப்போ கரண்ட் ட்ரெண்டில் நடந்த எப்படி கோயில் இருக்குன்னு சொல்லி நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கோயிலுக்கு போகிற வழி என்னுடைய சேனலில் பலதரப்பட்ட வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, கோயிலுக்கு வெளியே வந்து பெரிய ஒரு பந்தல் போட்டிருக்காங்க. ஸோ பக்தர்கள் வந்து வெயிலில் வர்றதுனால நிழலில் இருக்கணும்னு சொல்லி பந்தல் அமைச்சிருக்காங்க கோயில் நிர்வாகம். நண்பர்களே, கோயிலுடைய கோபுர இதுதான். ஸோ முன்னாடி வந்துட்டோம், நம்ம கோயிலாண்ட வந்தாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு டிஸ்பிளே இருக்குது. ஸோ கல்யாணம் என்னென்ன அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கான வழிமுறைகள், என்றைக்கு ப கட்டணம், எவ்வளோ கட்டணம், ஸோ அப்படின்னு சொல்லி பிரசாதத்துக்கான வ விலைப்பட்டியல் எல்லாமே இங்கே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், டிஸ்பிளேயில் தெரியுது. விபூதி பஞ்சாம்பா அன்னதான திட்டம் நன்கொடை விவரம் பார்த்தீங்கன்னா நூறு நபர்களுக்கு ஓ ஆள் ஒரு ஒருவருக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபாவா. ஓகே நண்பர்களே, கோயில் உள்ளே போயிட்டு பார்க்கலாம். நண்பர்களே, கோயில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர்ஸ் இருக்குது. ஸோ காது குத்தணும், முடி காணிக்கை பண்ணணும், இல்லை அர்ச்சனை பண்ணணுன்னா இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் பே பண்ணிவிட்டு அதுக்கான டிக்கெட் வந்து வாங்கிக்கலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், கோயிலுடைய செட்டப்பை இங்கே வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோயிலுடைய செட்டப்பை எவ்வளோ அருமையாக இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. சூப்பராக இருக்குது பாருங்கள். நண்பர்களே, கோயிலுக்குள்ளே நிறைய பெயிண்டிங்ஸ் இருக்குது பாருங்கள். சாமியோடைய முருகருடைய கதை கா கதைகள் இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ அதுதான் வந்து முருகருடைய சந்நிதி. அங்கே பூஜை நடந்துகிட்ருக்கு. கோயிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதமாக கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ தயிர் சாதம் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நண்பர்களே, முருகரை பார்த்துட்டேன். ஸோ முருகரை எப்படி பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான வழி இருந்தது. ஸோ அந்த வழியில் என்னுடைய அடையாள அட்டை காமிச்சிட்டு நான் வந்து சீக்கிரமே பார்த்து முருகர் போய் பார்த்தாச்சு. ஸோ முருகர் ரொம்ப சந்தன சந்தன அலங்காரத்தில் ரொம்ப சூப்பராக வந்து காட்சி தந்தார். ஸோ நல்லாவே இருந்தார் முருகர். நல்ல ஒரு வைப் இருந்தது எனக்கு. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தைங்க வச்சுருக்கவங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக ஒரு லைன் இருக்குது. ஸோ இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதுக்கான அடையாள அட்டை காமிச்சேன் அப்படின்னா ஈஸியாக வந்து போய்க்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து கூட்டம் அதிகம் கூட்டம் அதிகம் இருந்தாலுமே எனக்கான அடையாள அட்டை, மாற்றுத்திறனாளி அடையா அடையாள அட்டை வந்து காமிச்சதால் உள்ளே சீக்கிரமாக போய் சாமி பார்க்க முடிஞ்சது என்னால். ஸோ புதுசாக என்னுடைய சேனலை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா பக்தர் ஒருத்தர் வந்து புளி சாதம் கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து பஞ்சாமிர்தம் ஒருத்தர் கொண்டு கொடுத்தாங்க. ஸோ அதை சாப்பிட போகிறேன். ஸோ இங்கே வந்து இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. ஸோ அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், உக்காந்துட்ருக்கேன். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கோவில் கோயில் உள்ளே போகிறதுக்கான லைனுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு மண்டபம் இருக்குது. ஸோ பக்தர்கள் காத்திருக்கும் மண்டபம்னு சொல்லி, ஸோ இதுதான் பக்தர்கள் காத்திருக்கும் மண்டபம். அமைதியாக அமர்ந்து சாமியிடம் மனமிட்டு பேசுங்கள். நண்பர்களே, vadapalani கோயிலில் எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி திங்கட்கிழமை தான் இருந்தாலும் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. ஸோ கோயிலுடைய கோபுரம், ஸோ கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க, கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஸோ கோபுர தரிசனம் பார்த்துக்கோங்க, vadapalani முருகர் கோயிலுடைய கோபுர கோபுர தரிசனம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா சித்தர்கள் வந்து பார்த்தேன். மாணிக்கவாசகர், சுந்தரர், அப்பர்ன்னு சொல்லி நிறையா சித்தர்கள் பார்த்தேன். அதுக்கப்புறம் மகாகாளி பார்த்தேன். ஸோ அதுக்கடுத்து வந்து என்னென்னா நிறைய சாமிகள் பார்த்தேன். நாக சுப்பிரமணியரும் பார்த்தேன். நிறையா சாமிகள் இருந்தாங்க. வெளியும் பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு சித்தர்கள் சித்தர்களும் வந்து இந்த கோபுரம் மு முன்பகுதியில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அவ்வளோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பாம்பாட்டி சித்தர், தன்வந்திரி, பதஞ்சலி, வான் வான்மீகர், கல கமலமுனி, இடைக்காடர், கருவூரார், குதம்பை சித்தர், ராமதேவர், சுந்தரனார், சுந்தரானந்தார், சட்டைநாதர், கோரக்கர், மச்சைமுனி, கொங்கணர், போகர், திருமூலர், சிவவாக்கியர், அகத்தியர். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து படிச்சிருக்கோம், நான் லாஸ்ட்லேருந்து படிச்சிட்டேன்.
ஸோ ஸோ புதுசாக என்னுடைய சேனல் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஸோ நண்பர்களே, இதுதான் வந்து ஃபீட்பேக் பாக்ஸு. இந்த மிஷினில் வந்து ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஸோ இப்போ கரண்ட்டாக வந்து ஒர்க் ஆகலை, டச் பண்ணி பார்த்தா ஒர்க் ஆகலை. ஸோ டச் பண்ணால் ஒர்க் ஆகலை. நண்பர்களே, இந்த கோயிலில் ஆதிபீட சன்னதின்னு சொல்லி ஒரு சன்னதி இருக்குது. ஸோ இந்த சன்னதி நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். இவ்வளோ நாள் நான் வந்து பார்த்து கோயில் வந்திருக்கேன், ஆனால் இந்த சந்நிதி வந்து பார்க்கல. அதாவது பழனியிலேருந்து முருகருடைய ஃபோட்டோ கொண்டு வந்து இங்கே வழிபட்டாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த கோயிலே உருவானது அப்படின்னு சொல்லி பூசாரி மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஆதிபீட சன்னதியில் வந்து வட பழனியில் இருக்க முருகர் ஃபோட்டோவை எடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க. ஸோ காலப்போக்கில் வந்து இந்த அப்படியே வந்து இந்த கோயில் வந்து vadapalani murugar கோயிலாக உருவெடுத்திருக்கு. ஸோ இதுதாங்க ஆதிபீட சந்நிதி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் என்னுடைய சேனல் மூலமாக தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, கோயிலில் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப பெரிய ஃபேன்ஸ்லாம் இருக்குது. கோயிலுடைய முன்னாடி பகுதியிலுமே பெரிய மின்விசிறிகள் இருந்தது. ஸோ பக்தர்கள் வந்து வந்து வழிபடுறதுக்காக நல்ல ஒரு வசதியை செஞ்சு இருக்காங்க கோயில் நிர்வாகம். ஸோ இது கோயிலுடைய பின்னாடி பகுதி. நண்பர்களே, கோயிலில் பார்த்தீங்கன்னா தொட்டில் கட்டியிருக்காங்க. ஸோ குழந்தை வர வேண்டி நிறைய தம்பதியினர் வந்து தொட்டில் கட்டியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே உற்சவ சிலை வந்து வெளியே இருக்குது. ஸோ அந்த உற்சவ சிலையாண்ட அர்ச்சனைகள்லாம் பண்ணிகிட்ருக்கா பண்ணிகிட்ருக்காங்க. மூலவர் சிலையாண்ட வந்து நிறைய கூட்டம் இருக்குது. ஸோ உற்சவருக்கும் மூலவருக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி யாராவது கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு அதை அதை பற்றி எனக்கு தெரியல. சாமியை வந்து உற்சவருன்னு சொல்கிறாங்க, மூலவருன்னு சொல்கிறாங்க. அதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, கோயிலுடைய கோபுர கோபுரம் முன்புற ரோ கோபுரத்தில் பார்த்திங்கன்னா அருள்மிகு vadapalani ஆண்டவர் ஸ்தல வரலாறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாமே vadapalani கோயிலுக்கான ஸ்தல வரலாறு வந்து நல்லா வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாசாமி நாயக்கர் கல்வி கற்க அவரது பெற்றோர் சாம்பசிவம் பிள்ளையிடம் ஏற்பாடு செய்தனர். கல்வியில் நாட்டம் இல்லை, உள்ளம் முழுவதும் இறை நாட்டம். ஸோ அதுக்கடுத்து அண்ணாசாமி நாயக்கருக்கு தீராத வயிற்று வலி. ஒரு நாள் பழனியில் இருந்து தல யாத்திரையாக வியாக் வாக்கியபுரீஸ்வரர் கோயிலுக்கு சாது ஒருவர் வந்தார். அவர் தம்பி, கவலை வேண்டாம், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, திருப்போரூர் சென்று வழிபட்டு வா என்று என்றார். ஸோ அதுக்கடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா அன்று முதல் அண்ணாசாமி நாயக்கர் கிருத்திகை என்று தவறாத திருப்போரூருக்கு சென்று முருகனை வழிபட துவங்கினார்.
ஸோ அதுக்கடுத்து வந்து அண்ணாசாமி நாயக்கருக்கு ஸோ சாதுவின் ஞாபகம் வந்தது. திருத்தணிக்கு செல்வோரின் பாடல்களை கேட்டுக்கொண்டே அவர் மெய்மறந்த நிலையில் இருந்தார். சாதுவின் அறிவுரை கேட்டு புதுமையாய் புதுமையான காணிக்கை செலுத்த வேண்டும் என்று திருத்தணி சென்று தனது நாக்கை அறுத்து அதை இலையில் ஏந்தி பலிபீடத்தின் அடியில் வைத்தார். அஞ்சாவது வந்து அண்ணாசாமி நாயக்கர் கோயிலை வலம் வந்து யாரோ ஒரு அன்பரிடம் முருகன் படத்தை பெற்றுக்கொண்டு தலைக்கு மேல் படத்தை தூக்கி வைத்தவாறு chennai க்கு திரும்பினார். படத்தை தனது வீட்டில் வைத்து வழிபடத் துவங்கினார். ஸோ அண்ணாசாமி நாயக்கரை பார்ப்பதே பெரும் வரமென கருதி பக்தர்கள் பலரும் குவிய துவங்கினர். முருகன் அருளின்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று அப்போதும் அடக்கத்துடன் சொன்னார் நாயக்கர். பழனி தரிசனம் பழனி தரிசனம் அண்ணாசாமி நாயக்கருக்கு பழனி சாதுவின் ஞாபகம் மீண்டும் வந்தது. பழனிக்கு செல்வதென முடிவு செய்து நடைப்பயணம் சென்று முருகனை வணங்கினார். ஸோ முருகன் முருகனை தரிசித்து விட்டு வழியில் படு படக்கடையில் பழனி ஆண்டவரின் பெரிய அழகிய படம் ஒன்றை காண்கிறார். அன்றிரவு அந்த படத்தை நாயக்கரிடம் தரும்படி கடைக்காரர் கனவிலும் அதை பெற்றுக்கொள்ளுமாறு நாயக்கர் கனவிலும் ஆண்டவரே வந்து கூறினார். மறுநாள் படத்தை பெற்றுக்கொண்டார். ஸோ ஒன்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தம்பிபிரான் ஆனார். ஸோ தனது வீட்டையே குறி மேடையாக்கி அதில் பழனி ஆண்டவர் படத்தை வைத்து அதை கோயிலாகவே மாற்றி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு முதன் முதலில் ரத்தினசாமி செட்டியார் அண்ணாசாமி தம்பிரானை சந்தித்தார். ஸோ vadapalani கோயில் உருவானது. மறுநாளே ரத்தினசாமி செட்டியார் வ வன்னியம்பதிக்கு சென்றார். அண்ணாசாமி நாயக்கர் விரும்பியபடி தனியாக கருவறை கட்டி சிலை வைக்க வேண்டும் என்று தனக்கு தெரிந்த ஸ்தபதியிடம் பழனியாண்டவர் சிலை ஒன்றை உருவாக்கி கருவறை கட்டி பிரதிஷ்டை செய்தார். கும்பாபிஷேகமும் நடந்தது. ஸோ ரத்தினசாமி செட்டியார் இருபது ஆண்டுகள் கோயிலை சிறப்புற போற்றி நடத்தி வந்தார். அவருக்கு பின் chennai க சைதாப்பேட்டையை சேர்ந்தவரும் செங்குந்தர் குலத்தில் தோன்றியவருமான பாக்கியலிங்க தம்பிரான் அன்பு அன்புக்குரிய சீடராக அமைந்தார். ஸோ லாஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாக்கியலிங்க தம்பிரான் தம் குருநாதரின் மறைவுக்கு பின் பாக்கியலிங்க தம்பிரான் கோயில் பணிகளில் க கண்ணுறும் கருத்துமாக இருந்து அருள் பா அரும்பாடுபட்டு கவனித்து வந்தார். இப்போதுள்ள vadapalani திருக்கோயில் கர்ப்பகிரகம் முதல் உட்பிரகார உட்பிரகார திருச்சுற்றும் கருங்கல் திருப்பணியாக செய்தார். vadapalani கோயிலுக்காக ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகள் சேவையாற்றியிருக்கிறார். ஸோ சூப்பராக இருக்குது கோயிலுடைய ஹிஸ்ட்ரி. நண்பர்களே, கோயிலுடைய அன்னதான கூடம். ஸோ சாம்பார், ரசம், கூட்டு பொரியல், மோர், கதம்ப சாம்பார், தக்காளி ரசம், புடலங்காய் கூட்டு, அவரைக்காய் பொரியல், மோர். ஸோ டைம் ஆகிடுச்சு, சாப்பிட முடியல. நூறு நபர்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி சாப்பாடு.
ஸோ இந்த இடத்துல வந்து முடிக்காணிக்கை கொடுக்குற இடம். நண்பர்களே, இந்த இடத்துல பார்த்திங்கன்னா முடிக்காணி செலுத்தும் இடம். ஸோ பழனியில் நம்ம முடிக்காணிக்கை கொடுக்குற மாதிரியே இந்த இடத்துல வந்து முடிக்காணிக்கைகள் கொடுத்துக்கலாம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அன்னதான கூடம். ஸோ அந்த பக்கத்து கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா அன்னதான கூடம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் விஜயதுரை. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.